வணக்கம், நான் உங்கள் சப் சமிரன். இன்னைக்கு நம்ம கேட்டரிங் யூனிட்ல இருந்து டின்னருக்கு ஒரு டிஃபன் ஆர்டர் பண்ணுறோம். இன்னைக்கு வீச்சாப்பம் கொடுக்குறோம், சப்பாத்தி கொடுக்குறோம். ரெண்டுக்கும் வந்து ஒரே கிரேவி கேட்டிருக்கிறாங்க. நம்ம சென்னா மசாலா இதுக்கு முன்ன செய்திருக்கிறோம், கல்யாண வீடு ஸ்டைலில் பண்ணியிருக்கிறோம், ஆர்டினரி பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து சென்னா, அதாவது வெள்ளை கொண்ட கடையில் வந்து கிரேவி, அதாவது கடலைக்கறி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடலைக்கறி பண்ண போகிறோம். நம்ம கேரளாவில இருந்து கொஞ்சம் பேர் ஆஃபீஸ் ஸ்டாஃபுகள் இங்கே ஒரு டூர் வந்துக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, லஞ்சும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. டின்னருக்கு அவங்க ஸ்டைலில் வந்து தேங்காய் எல்லாமே வறுத்து அரைச்சி தான் நம்ம லாஸ்ட் வச்சு அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எல்லோ கலரை பேஸ் பண்ணி தான் இந்த கறி வரும். அதுக்குள்ள ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடலையை வந்து நம்ம எட்டு மணி நேரம் ஊற போட்டுருக்குறோம். நல்ல ட்ரை கொண்ட கடலை வந்து எட்டு மணி நேரம் அது மினிமம் ஊறணும். ரொம்ப ஜாஸ்தியாட்டு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒன்பது பத்து மணி நேரம் நேரம் ஊறலாம். ஊற போடுறது நம்ம வந்து எட்டு மணி நேரத்துக்கு உள்ளாடி ஊற போடுறது நல்லா வந்து வெந்து வராது. ரொம்ப நேரம் ஊற போட்டாலும் அது வந்து அதுக்கு கேரக்டர் மாறிடும், புளிப்பு தன்மை கொடுக்கும். அதனால் நம்ம ஊற போடுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நல்லா ஊற போட்டு அதை அப்படியே வந்து ஒரு வட்டையில் நல்லா வாஷ் பண்ணி நம்ம வேக போட்டுருக்கிறோம். கடலை நல்லா வேக வைக்கணும். வெந்து வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம டைரெக்டாக வேக வச்சோம். நம்ம சிம்பிளாக இப்போ நீங்கள் கால் கிலோ எல்லாம் பண்ணுறவங்களுக்கு குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். இது நம்ம நூறு பேருக்கு நாலு கிலோ கடலை எடுத்துருக்கிறோம். நம்ம கிரேவியாக பண்ணுறது டிஃபன் அப்படிங்கிற டைமில் கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். அதனால செழிப்பாக தான் பண்ணுறோம். நம்ம ஊற வச்சு அந்த கடலையை வந்து கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே கொஞ்சம் பசையில் வரும். அது நம்ம அப்படியே வந்து அள்ளி வெளியே கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான கொஞ்சம் உப்பு போடுறோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஆயில். ஆயில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சீக்கிரம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆயிலும் சேர்த்து வேக வைக்கிறோம். அப்படியே வந்து இன்னும் ஒரு அடுப்பில் உருளி வச்சு நம்ம இந்த நாலு கிலோவுக்கு அஞ்சு கிலோ, அதாவது ஒரு கிலோவுக்கு அறுநூறு கிராம் வச்சு வெங்காயம் எடுத்துது. நம்ம கறியாக பண்ணுறதுனால கொஞ்சம் வெங்காயமும் வந்து ஜாஸ்தியாக தான் சேர்க்க, நம்ம அரைச்ச மசாலையெல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால ஆறு கிலோ எடுத்துக்கிறோம். தக்காளி வந்து ரெண்டு கிலோ தான் எடுக்கிறோம். நல்லா சாட்டே பண்ணி நம்ம நான்வெஜ் பண்ணுற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் தான் பண்ணுறோம். கறி மசாலா எல்லாம் சேர்த்து பண்ணுறோம். தேங்காய் வறுத்து அரைச்சி சேர்க்குறோம், முந்திரியும் பேஸ்ட்டு சேர்க்குறோம். அப்போ எல்லாமே சேர்க்குற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடலை வந்து நம்ம ஃபஸ்ட் ஆட்டம் அப்படியே வந்து ஊற போட்ட கடலையை வேக போட்டுருக்கிறோம். இங்கே பாருங்கள், வேக போட்டு அப்படியே பசை வர மீன் அப்படி வருது பாருங்கள். நல்லா சூடாக ஆக கடலை வந்து இந்த அளவு இப்போ வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து வர்றதுக்கு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகும். நல்லா எப்படி பசை மேலே வந்தது ஒன்று வந்து பசையை நம்ம அப்படியே அள்ளி வெளியே அப்படியே விட்டுக்கிட்டு எண்ணெயும் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்க்க போகிறோம். அதான் கல் உப்பு சேர்க்குறோம். இந்த கடலைக்கு தேவையானது இதிலே சேர்த்துக்கணும். அப்புறம் மசாலாவுக்கு சே தேவையானது வெங்காயம் வதக்குற டைமில் வந்து கல் உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவில் மஞ்சள் பொடி சேர்க்கணும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். இதை மூடி போட்டு வேக விடலாம். இடையிடையே கிண்டி விட்டுக்கிட்டா போதும். தண்ணி இருக்கிறனால அடிபிடிக்கிற வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வந்து நம்ம கிண்டி விடுற டைமில் எல்லா இடமும் ஒரே அடியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரே மாதிரி சூடு வராது. அதனால் நம்ம மாற்றி மாற்றி கிண்டி விடுற டைமில் எல்லா இடமுமே கிராஜுவலாக வெந்து வரும். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு உருளி அடுப்பில் வச்சுக்கிறேன். உருளி நல்லா சூடாகிட்டு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன்.
எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ பட்டை வகைகள் எல்லாமே சேர்த்து பத்து கிராம் அளவில் தாளிப்பு போடுறோம். ஏலக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கோம், நல்ல ஒரு மணம் இருக்கும் கறிக்கு. தாளிப்பு ஃப்ரை ஆகி வர இந்த டைமில் வந்து ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிட்டு நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விடுறேன். தீயை நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கிறோம். வெங்காயம் ஒரு ஐம்பது பர்சன்ட் எல்லாம் நல்லா அது வதங்கி வர டைமில் அதுக்கப்புறம் தீயை மீடியம் ஆக்கணும். ஈஸியாக வந்து அடிப்பிடிக்கிறதுல வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி தீ அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். வெங்காயம் நல்லா சூடாகி வருது. இந்த டைமில் இந்த மசாலாவுக்கு தேவையான கல்லுப்பு இந்த வெங்காயத்தில் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வதங்கி வரும். ரெண்டு பெனிஃபிட் உண்டு. அப்படியே நல்லா கிண்டி விட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோ புதினா எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன் சின்ன சின்னதாக. அந்த புதினா இலையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை கூட வதக்கி விட்றேன். இப்போ நல்ல ஒரு மணம் கிடைக்கும். ஒரு புதினா சேர்க்குறேன். நல்லா கிண்டி விட்றேன். நான் சொன்ன ப்ரொசீஜரில் வெங்காயம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வரை அது நல்லா வதங்கி வர்றது வரை தீயை ஜாஸ்தி பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், தீ நல்லா கடுமையாக எரிஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் இங்கே பாருங்கள், நல்லா ஒட்டி வராது. நம்ம ஆயில் விட்டுருக்கோம். அதை விட்டு வெங்காயத்தில் உள்ள தண்ணியை வந்து கொஞ்சம் வெளியே வரும். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கி வர டைமில் நம்ம தீயை கம்மி பண்ணி அப்புறம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எல்லாம் நல்லா வதங்கி வர டைமில் தீயை இன்னும் கம்மி பண்ணி தான் அப்புறம் இஞ்சி பூண்டு, வெள்ளை மிளகு, பச்சை மிளகு, தக்காளி அது எல்லாமே போடும். தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தீயை மறுபடியும் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு ப்ரௌனாக வதங்கி வந்துருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வதங்குற டைமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரௌன் ஆயிரும். இந்த டைமில் நூறு நூறு கிராம் பச்சை மிளகும் வெள்ளை மிளகும் சேர்க்குறோம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் கால் கிலோ மொத்தம் அரை கிலோ சேர்க்குறோம். அதையும் விட்டு திரும்ப ரெண்டு நிமிஷம் போல் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறுறது வரை வதக்கி விட்டுட்டு அப்புறம் தான் தக்காளி சேர்க்க போகிறோம். அப்படியே ஒரு கிலோ தேங்காய் எடுத்துக்கிறோம் பாருங்கள். அதுக்கு கூட நூறு கிராம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறோம். அதே நல்லா வறுத்து எடுக்கிறோம். ப்ரௌன் ப்ரௌன் கலர் ஆகிறது வறுக்கணும். வறுத்து இதை ஆற வைக்கிறோம். அப்புறமா தான் இதை நம்ம நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி சேர்க்குறோம். அரை கிலோ முந்திரி பேஸ்ட்டும் சேர்ப்போம். அப்போ வந்து டேஸ்ட்டும் திக்னஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்குறேன்.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நீட்டு நீட்டாக தான் கட் பண்ணி வச்சுட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுன்னா சீக்கிரம் வதங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இதில் சூடு நல்லா தக்காளியை பிடிச்சதுக்கப்புறம் அந்த நம்ம தட்டி விட்டுக்கிட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வதங்கி வாரது நல்லது. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துட்டு பொறுமையாக வதக்கிட்டுக்கிறோம். இப்போ தீயை பாருங்கள், நம்ம லைட்டாக தான் வச்சுருக்கிறோம், மீடியம் ஃப்ளேமோட கம்மியாக தான் வச்சுருக்கிறோம். இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்குற டைமில் தீ கம்மியாக தான் இருக்கணும். ஐம்பது கிராம் அளவில் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். நூறு கிராம் வத்தல் பொடி சேர்க்குறேன். இது காரம் கரெக்டாக இருக்கும். மல்லி பொடியும் நூறு கிராம் அளவில் சேர்க்குறேன். பெருஞ்சீரக பொடியும் நூறு கிராம் அளவில் சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம பச்சை பெருஞ்சீரகம் கொஞ்சம் தேங்காயில் சேர்த்து நல்லா வறுத்துருக்குறோம். சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி பத்து கிராம் அளவில் போடுறோம். இது ஒரு மணத்துக்கும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு இருந்தால் ஜாஸ்தி போட்டுறக்கூடாது. அதை கிண்டி விட்றேன். கிண்டி விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நூறு மில்லி அளவில் கட்டி தயிர் சேர்க்குறேன். ஒரு நிமிஷம் போல் கிண்டி விட்டுக்கிட்டு தயிர் போடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவும் தயிர் எல்லாமே சேர்த்து ஒரு சொட்டு கூட தண்ணி தெளிக்காம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா இந்த ஆயில் லைட்டாக மேலே தெளிஞ்ச மாதிரி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடலையும் ஓரளவு நல்லா வந்து வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்போ அந்த கடலையிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். எல்லாமே சேர்த்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இங்கே பாருங்க, இப்போ இந்த மசாலா நல்லா குழஞ்ச மாதிரி வந்து இந்த உருளியில் கூட பிடிக்காமல் அழகாக இப்படி உருண்டு வருது பாருங்கள். இந்த அளவு நல்லா பக்குவத்தில் பண்ணணும். அப்போ வந்து நம்ம கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதக்குறதுல நம்ம வந்து எந்த குறையுமே வைக்கக்கூடாது. இந்த அளவு சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வர இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கிட்டு அப்படியே கடலையை அதில் இருக்கிற தண்ணியோட இதை சேர்த்து மறுபடியும் பத்து நிமிஷம் நல்லா நம்ம வேக வைக்கிறோம். இப்போ கடலை நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கூட வேக வைக்கிற டைமில் கடலை உள்ளாடி இந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கும். அதனால தான் மறுபடியும் பத்து நிமிஷம் பக்கத்தில் நல்லா இந்த மசாலையை கூட கடலை வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச முந்திரி பேஸ்ட்டு அப்புறமா வறுத்து அரைச்ச தேங்காய் எல்லாமே சேர்க்க போகிறோம்.
அப்படியே நம்ம அந்த கடலையை சேர்க்கிற முன்னாடி ஒரு நூறு கிராம் அளவில் நல்லா கருவேப்பிலை வாஷ் பண்ணி சேர்க்குற நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இந்த கருவேப்பிலையை நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டோம்னா அது அப்படியே வந்து தீஞ்சு போகும். அதனால இந்த ஸ்டேஜில் அதில் சேர்த்தோம்னா நல்ல சூப்பரான ஒரு மணம் கிடைக்கும். அப்படி ஒரு வாட்டி கூட கிண்டி விட்டுக்கிட்டு கடலையை சேர்க்க போகிறோம். நல்லா கலந்து விடணும். கடலையை வந்து நம்ம அப்படியே வேக வச்சு அந்த சூட்டோடய சேர்த்து வைக்கிறோம். மசாலா நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற பாருங்கள், போட்ட உடனே நல்லா கொதிச்சு வருது. பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து கடலை உள்ளாடி எல்லாம் நல்ல மசாலா எல்லாம் பிடிக்கும். அதனால் இப்போ தீயை ரொம்ப ஜாஸ்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கூட கடலை உள்ளாடி மசாலா எல்லாம் பிடிக்கிறது வரை வேக விடணும். இப்போ நம்ம ரொம்ப லூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம தேவை இருந்ததுன்னா கறி அப்படிங்கிற டைமில் கொஞ்சம் கிரேவியாக தான் வரணும், கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் வந்து இந்த அளவு கொஞ்சம் கட்டியாட்டே இருந்து உள்ள மசாலையெல்லாம் பிடிக்கட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட லூஸ் பண்ணி மறுபடியும் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவுக்கு உள்ளாடி கடலையை வந்து வேக வச்சோம். இப்போ கடலையில் நல்லா மசாலாலாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லூஸ் பண்ணி திரும்பவும் பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சோம். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொதிச்சுட்டே வருது. இந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை சேர்க்குறேன். இது ரெண்டு மூணு கொதி கொதிக்கட்டு, ஏன்னா முந்திரி பச்சை. அதுக்கப்புறமா தான் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் சேர்க்குறோம். தேங்காய் கூட பச்சை பெருஞ்சீரகம் போட்டு வறுத்த வறுத்ததுனால இப்போ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ப்ரௌன் கலர்லேயும் இருக்குது, ப்ளஸ் பச்சை வாசனை எல்லாமே மாறிட்டுது. கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டு நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிடணும் ஒன்று ரெண்டு நிமிஷம் போல். இன்னும் நல்லா கொதிக்கட்டு. மொத்தமாட்டு இந்த பச்சை வாசனை எல்லாம் மாறினதுக்கப்புறம் வறுத்தரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த டைமில் வறுத்தரைச்ச தேங்காயை சேர்க்கலாம். இது அடிஷனல் ஒரு டேஸ்ட்டு திக்னஸும் கொடுக்கும். நம்ம கறி அப்படிங்கிற டைமில் வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். நம்ம மசாலா, சாப்ஸு, சுக்கா எல்லாத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் உண்டு. கறி அப்படிங்கிற டைமில் நம்ம வந்து அப்படி நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கலரும் பாருங்க, நான் சொல்லியிருந்தேன் லைட்டாக எல்லோ பேஸ் பண்ணி தான் வரணும். ஒன்று ஒன்றுக்கும் இந்தந்த கலரில் இருக்கணும், இந்தந்த பக்குவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், அதுக்காக நம்ம ரொம்ப கறியாட்டு ரசம் மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். நான் இப்போ வந்து ஒரு சைனீஸ் கரண்டி இதை மாற்ற போகிறேன். மாற்றி உங்களுக்கு காட்டுற டைமில் கரெக்டாக தெரியும் திக்னஸ்ஸு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும்.
கறியை விட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கணும். அதே டைமில் ரொம்ப வெறும் கறி போலையும் இருக்கக்கூடாது. ஒன்று ஒன்றுக்குமே பக்குவத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இனி வந்து ஒரு கொதி கொதிச்சாலே போதும். நம்ம முந்திரி பேஸ்ட் விட்டு நல்லா கொதிக்க வச்சோம். தேங்காய் வறுத்து அரைச்சனால அதில் எந்த பச்சை வாசனையுமே கிடையாது. அதனால் இனி ஒரு கொதி கொதிச்சாலே போதும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி அடுப்புல இருந்து கீழே இறக்கி வச்சு நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கிற மல்லி இலையை தூவி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ மணம் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த சூப்பரான கேரள மக்கள் விரும்பி சாப்பிட்ற கடலைக்கறி ரெடி ஆகிட்டு அப்படியே அடுப்புல இருந்து கீழே இறக்கி வச்சு மல்லி இலையை தூவிக்கிறேன். மல்லி இலையை தூவிக்கிறேன். பாருங்க, இறக்கி வச்சாச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இன்னும் நம்ம இது கொஞ்சம் ஆறுற டைமில் கொஞ்சம் கூட திக்கு தான் ஆகும். இது இனிமேல் வந்து லூஸ் ஆகுறது வாய்ப்பு கிடையாது. அப்போ இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறாங்க பாருங்க, அந்த பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடலையும் கறியும் கரெக்டாக இருக்குது. வீச்சாப்பத்தை கூட இருக்கிற டிஃபனுக்கு இது காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லணும், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும். மக்கள் பார்க்குறாங்க.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குது.
காரம் இருக்கா, உப்பு இருக்கா, டேஸ்ட் எப்படி இருக்குது, வறுத்து வச்ச தேங்காயோட மனம் வருதா?
காரம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. ம்.
பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னொரு ஆர்டர் கேட்டரிங் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்கள் அடுத்த வீடியோவில் வேறு நல்ல ரெசிபியோட மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.